ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தன்னுடைய லட்சணங்களின் மூலமாக எதிர்காலத்தை காண்பியுங்கள். தன்னுடைய லட்சணங்களின் மூலமாக எதிர்காலத்தை காண்பியுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, அனைவரும் எப்பொழுதும் அன்பானவர்களாக இருக்கிறீர்களா? எப்படி பாப்தாதா எப்பொழுதும் குழந்தைகளின் அன்பானவராகவும் சகயோகியாகவும் இருக்கிறார். அனைத்து ரூபங்களிலும் அனைத்து முறைகளிலும் எப்பொழுதும் அன்பானவராகவும் சகயோகியாகவும் இருக்கிறார். அதே மாதிரி குழந்தைகளும் அனைத்து முறைகளிலும் தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் அன்பானவராகவும் சகயோகியாகவும் இருக்கீங்களா? யாருடைய ஒரு வினாடி கூட தந்தை மீதான அன்பு துண்டிக்கப்படாமல் இருக்குதோ மற்றும் ஒரு வினாடி ஒரு எண்ணம் கூட தந்தையின் உதவியாளராக இருப்பதை தவிர வேறு விதமாக செல்லாமல் இருக்குதோ அவரைத்தான் எப்பொழுதும் சகயோகி மற்றும் சதா அன்பானவர் என்று கூறுவது. அப்படி தன்னை எப்பொழுதும் அன்பானவர் மற்றும் சகயோகி என்று நினைக்கிறீர்களா மற்றும் அனுபவம் செய்கிறீர்களா? பாப்தாதாவின் அன்பின் நிரூபணம் வெளிப்படையான அடையாளம் தென்படுகிறதா? அப்படி குழந்தைகள் கூட யார் தந்தைக்கு சமமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய அன்பும் சகயோகத்தின் நிரூபணமும் வெளிப்படையான அடையாளமாக தென்படுதா? அன்பான ஆத்மாவின் அன்பை ஒருபொழுதும் மறைக்க முடியாது. எவ்வளவுதான் ஒருவர் தன்னுடைய அன்பை மறைக்க விரும்பினாலும் ஆனால் அன்பு ஒருபொழுதும் மறைவாக இருப்பது கிடையாது. அன்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது காரியம் மூலமாக மற்றும் முகம் மூலமாக அவசியம் தென்படுது. ஆகவே தன்னுடைய முகம் என்ற கண்ணாடியில் என்னுடைய முகம் மூலமாக அன்பான தந்தையின் முகம் தென்படுகிறதா அப்படின்னு பார்க்கணும். எப்படி தன்னுடைய முகத்தை ஸ்தூலமான கண்ணாடியில் பார்க்குறீங்க, அதே மாதிரி அமிர்த வேளையில் தன்னைத்தானே இந்த சூட்சம கண்ணாடியில் பார்க்குறீங்களா? எப்படி லட்சணங்கள் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவின் லட்சியம் என்னவென்று தெரிஞ்சிருது மற்றும் எப்படி லட்சியம் இருக்குதோ அப்படி லட்சணமும் இயல்பாகவே இருக்கும். ஆகையினால தன்னுடைய லட்சணங்கள் மூலமாக லட்சியத்தை பிரத்யட்ச ரூபத்தில் எவ்வளோ காண்பிக்கிறீங்க அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்கிறீங்களா?
எந்த ஒரு ஆத்மாவுக்கும் தன்னுடைய லட்சணங்கள் மூலமாக அந்த ஆத்மாவின் மற்றும் தன்னுடைய எதிர்காலத்தை காண்பிக்க முடியும். லெக்சர் மூலமாக லட்சணங்கள் காண்பிப்பதோ பொதுவான விஷயம். ஆனால் ஃபியூச்சர்ஸ் மூலமாக ஃபியூச்சரை காண்பிப்பது இதுதான் ஆன்மீக ஆத்மாக்களின் ஆன்மீகத்தன்மை. அந்த மாதிரி என்னுடைய லட்சணங்கள் ஆகியிருக்குதா என்று கண்ணாடியில் பார்க்குறீங்களா? எப்படி ஸ்தூல முகம் இருக்குது? ஒருவேளை யாராவது அலங்காரம் செய்யப்பட்ட முகத்தை பார்க்குறாங்கன்னா முதல்ல விசேஷ கவனம் பிந்தியின் மேல் செல்லும். அதே மாதிரி யார் பிந்து சொரூபத்தில் நிலைச்சிருக்கிறாங்க, அதாவது தன்னை இந்த தாரணைகளின் அலங்காரத்தினால ஒப்பனை செய்து கொள்கிறாங்க, அப்படி அலங்கரிக்கப்பட்டவரின் பக்கம் பார்த்து கொண்டே அனைவருடைய கவனம் எங்கே செல்லும்? நெற்றியில ஆத்மா பிந்தியின் மேல் செல்லும். அதே மாதிரி எந்த ஒரு ஆத்மா உங்கள் எதிரில் வருது அப்படின்னா அவங்களுடைய கவனம் உங்களுடைய அழியாத திலகத்தின் பக்கம் ஈர்க்கப்படணும். அதுவும் எப்பொழுது அவரே திலகதாரியாக இருக்கிறாரோ, அதாவது திலகம் இடப்பட்டவராக இருக்கிறாரோ அப்பொழுதுதான் ஏற்படும். ஒருவேளை தானே திலகதாரியாக இல்லை அப்படின்னா மற்றவங்களுக்கு உங்களுடைய அழியாத திலகம் தென்படாது. எப்படி தந்தைக்கு குழந்தைகள் மேல் அவ்வளோ அன்பு இருக்குது, அதனால் முழு உலகத்தில் உள்ள ஆத்மாக்கள் குழந்தைகளாக இருந்த போதிலும் யார் அன்புடன் நடந்து கொண்டார்களோ மற்றும் அன்பான புத்தி உடையவர்கள் ஆனாரோ அந்த மாதிரி அன்பாக இருக்கும் குழந்தைகளை முழு உலகத்தின் அனைத்து சுகங்களின் பிராப்தி நிரந்தரமாக கிடைச்சிருது. மற்ற அனைவரையும் முக்தி தாமத்தில் அமர செய்து அன்பை வெளிப்படுத்தும் குழந்தைகளுக்கு உலக ராஜ்ய பாக்கியத்தை பிராப்தி செய்விக்கிறார். பார்க்க போனால் முழு உலகத்தின் ஆத்மாக்களும் குழந்தைகள்தான். ஆனால் மற்ற அனைத்து ஆத்மாக்களுக்கும் அற்ப காலத்தின் சுகம் பிராப்தி ஆகுது மற்றும் அன்பாக நடந்து கொள்ளும் குழந்தைகளுக்கு சதா காலத்துக்கு பிராப்தி ஏற்படுது. அந்த மாதிரி அன்பான குழந்தைகளை தவிர வேறு யாருக்குமே அனைத்து உறவுகளினாலும் அனைத்து பிராப்தியினுடைய பங்கு இல்லை. அன்பாக நடந்து கொள்ளும் குழந்தைகளுக்கு தந்தையும் இரவு பகலாக அவங்களுடைய குணத்தை மகிமை பாடிட்டு இருக்கிறாங்க. யார் மேல் அதிகமாக அன்பு இருக்குதுன்னா அந்த அன்புக்கு உரியவருக்காக மற்ற அனைவரையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்து அனைத்தையும் அவருக்காக அர்ப்பணம் செய்கிறார். இதுதான் அன்பினுடைய அடையாளம். ஆகையினால எப்பொழுதும் அன்புக்குரிய மற்றும் சகயோகி குழந்தைகளை தவிர மற்ற அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்தி தாமத்தில் ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுற.
ஆகையினால எப்படி தந்தை அன்பின் வெளிப்படையான ஆதாரத்தை காண்பித்து கொண்டிருக்கிறாங்களோ அதே மாதிரி தன்னைத்தானே கேளுங்க. அனைத்து உறவு, அனைத்து கவர்ச்சி செய்யக்கூடிய பொருட்களை தன்னுடைய புத்தியிலிருந்து ஓரமாக ஒதுக்கி வைத்தாகிவிட்டதா? அனைத்து ரூபங்களின் அனைத்து உறவுகளினால் ஒவ்வொரு வழிமுறையினாலும் அனைத்தையும் தந்தையிடம் அர்ப்பணம் செய்தாகிவிட்டதா? தந்தையினுடைய காரியத்திற்கு தவிர ஒரு வினாடி கூட பிற ஏதாவது வீணான காரியத்தில் தன்னுடைய சகயோகத்தை கொடுக்கவில்லையே. ஒருவேளை அன்பு, அதாவது யோகா இருக்குது அப்படின்னா சகயோகம் இருக்குது. எங்கு யோகா இருக்குதோ அங்கு சகயோகமும் இருக்குது. ஒரு தந்தையுடன் தான் யோகா இருக்குதுன்னா சகயோகம் கூட ஒருவருடன் மட்டும்தான் இருக்கணும். யோகி என்றால் சகயோகி. அப்படி சகயோகத்தின் மூலம் யோகாவை பார்க்க முடியும். யோகா மூலமாக சகயோகத்தை பார்க்க முடியும். ஒருவேளை ஏதாவது வீணான காரியத்தில் சகயோகி ஆகிறீங்கன்னா தந்தையினுடைய சகயோகியாக எப்பொழுதும் ஆனீங்களா? முதன் முதல்ல என்ன உறுதிமொழி செய்திருக்கிறீர்களோ அதை நினைவில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு காரியமும் செய்கிறீங்களா? சில நேரம் பக்தர்கள் மாதிரி குழந்தைகள் நீங்களும் தந்தையை ஏமாற்றுவதில்லையே. பக்தர்களை பற்றி கூறுகையில் அவங்க ஏமாற்றுபவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி நீங்களும் கூட ஏமாற்றுபவர்களாக ஆவதில்லையே. ஒருவேளை உன்னுடையதை என்னுடையது என்று புரிந்து காரியத்தில் ஈடுபடுத்துறீங்கன்னா ஏமாற்றுபவர்கள் ஆகிறீர்கள் இல்லையா? சொல்வது ஒன்று மற்றும் செய்வது இன்னொன்று. இதை என்னவென்று கூறுவது? சொல்வதோ உடல், மனம், பொருள் அனைத்தும் உன்னுடையது என்று தான் கூறுறீங்க இல்லையா? எப்பொழுது உன்னுடையது என்று ஆகிவிட்டதோ பின்பு அதன் மேல் உங்களுடைய அதிகாரம், அதாவது உரிமை எங்கிருந்து வந்தது? எப்பொழுது அதிகாரம் இல்லை அப்படின்னா அதை தன்னுடைய மனம் சொல்லும் வழியில எப்படி காரியத்தில் ஈடுபடுத்த முடியும்? எண்ணத்தை, நேரத்தை, மூச்சை, ஞான செல்வத்தை, ஸ்தூல உடலை, ஒருவேளை ஏதாவது ஒரு பொக்கிஷத்தை மனம் சொல்லும் வழியில வீணாக இழந்தீங்க என்றாலும் கூட ஏமாற்றுபவராக ஆகிடுறீங்க. பல ஜென்மங்களின் சமஸ்காரங்களின் வசம் ஆயிடுறீங்க. இவ்வாறு அது எதுவரை நடந்து கொண்டே இருக்கும்? எந்த விஷயம் தனக்கே பிடிக்கல அப்படின்னா அது எனக்கே பிடிக்கவில்லையோ, எது அது தந்தைக்கு பிடித்தமானதாக இருக்குமா என்று யோசிக்கணும். எப்பொழுதும் அன்புக்குரியவருக்கு எது மிக பிரியமான பொருளாக இருக்குமோ அதை தான் கொடுக்கப்படுது. எனவே எந்த அளவுக்கு அன்புக்குரியவரின் விருப்பப்படி நடந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க.
தன்னை எப்பொழுதும் மிக உயர்ந்தவர் மற்றும் மிகவும் புனிதமானவர் என்று புரிந்து நடந்து கொள்கிறீர்களா? யார் தன்னை மிக உயர்ந்தவர் என்று புரிந்து நடந்து கொள்கிறாரோ அவருடைய ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு வார்த்தையும் தந்தை எவ்வளவு உயர்வானவராக இருக்கிறாரோ அந்த அளவே உயர்ந்ததாக இருக்கும். அதாவது உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக இருக்கும். தந்தையினுடைய மகிமையாக உயர்ந்தது அவருடைய பெயர், உயர்வானது அவருடைய இருப்பிடம், காரியம் உயர்வானது என்று பாடுறாங்க இல்லையா? அப்படி யார் உயர்வானவராக இருக்கிறாரோ அவரும் எப்பொழுதும் தன்னுடைய உயர்ந்த பெயர், உயர்ந்த இருப்பிடம் மற்றும் உயர்ந்த காரியத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கணும். எந்த ஒரு தாழ்ந்த காரியத்தை செய்யவே முடியாது. எப்படி யார் மகான் ஆத்மாவாக ஆகிறாங்களோ அவங்க ஒரு பொழுதும் யாருடைய எதிரிலும் தலை வணங்குவதே கிடையாது. அவங்க எதிரில் அனைவரும் தலை வணங்குறாங்க. ஆகையினால தான் அவரை மகான் ஆத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இன்றைய மகான் ஆத்மாக்களை விட மகானாக இருக்கிறாங்க? உயர்ந்த ஆத்மாக்கள், தந்தையால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் ஆத்மாக்கள், உலக ராஜ்யத்தின் அதிகாரிகள், தந்தையின் ஆஸ்தியின் அதிகாரிகள், உலகத்துக்கு நன்மை செய்பவர்கள். அந்த மாதிரி ஆத்மாக்கள் எங்கேயும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மாயாவின் விதவிதமான கவர்ச்சி செய்யும் ரூபங்களில் தன்னைத்தானே தலைவணங்க செய்ய முடியுமா என்ன? இன்றைய நாட்களில் மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க கூட மகான் ஆத்மாக்களாகிய உங்களை காப்பி செஞ்சிருக்கிறாங்க. ஆகையினால அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்கள் எங்கேயும் எந்த விதத்திலும் தலை வணங்க முடியாது. அவங்க தலைவணங்க வைப்பவர்களே அன்றி தலை வணங்குறவங்க கிடையாது. எப்படிப்பட்ட மாயாவினுடைய சக்தி இருந்தாலும் அதனுடைய வசமாக முடியாது. அந்த மாதிரி மாயாவை எப்பொழுதும் அடிபணிய வைப்பவராக ஆகியிருக்கீங்களா? அல்லது அவ்வப்பொழுது அதனுடைய அடிபணிந்தும் நடக்கிறீங்களா? எப்பொழுது இப்பொழுதிலிருந்தே நிரந்தரமாக அடிபணிய வைக்கும் நிலையில நிலைச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி உயர்ந்த சமஸ்காரத்தை தன்னுள் நிரப்புவீர்களா? அப்படி நிரப்பும் போதுதான் அந்த மாதிரி மிக உயர்ந்த பதவியை பிராப்தியாக செய்வீங்க. அதனால சத்தியுகத்துல பிரஜைகள் சுயமரியாதையில தலை வணங்குவாங்க. மேலும் துவாபர் யுகத்துல யாசிப்பவர்களாகி தலை வணங்குவாங்க. உங்களுடைய நினைவு சின்னங்களின் எதிரில் கூட பக்தர்கள் தலை வணங்கி கொண்டே இருக்கிறாங்க இல்லையா? ஒருவேளை இங்கு எப்பொழுது மாயாவின் எதிரில் தலைவணங்கும் சமஸ்காரத்தை முடிக்கல அப்படின்னா, தலைவணங்கும் சமஸ்காரம் கொஞ்சமாவது இருந்துருது அப்படின்னா, பின்பு தலைவணங்குறவங்க தலைவணங்க வைப்போரின் எதிரில் எப்பொழுதும் தலைவணங்கி கொண்டே இருப்பாங்க. என்ன லட்சியம் வச்சிருக்கீங்க? தலை வணங்குவதற்காக அல்லது தலைவணங்க வைப்பதற்கா?
யார் தன்னாலேயே உருவாக்கப்பட்ட சூழ்நிலைகளின் எதிரில் தலைவணங்கி விடுகிறாரோ அவரை மிக உயர்ந்தவர் அப்படின்னு சொல்ல முடியுமா? எதுவரை மிக உயர்ந்தவராக ஆகவில்லையோ அதுவரை மிக தூய்மையானவராகவும் ஆக முடியாது. எப்படி உங்களுடைய எதிர்காலத்து நினைவு சின்னங்களின் மகிமையாக சம்பூர்ண நிர்விகாரி இருக்குது, இதைத்தான் மிகவும் தூய்மையானவர் என்று சொல்லப்படுது. சம்பூர்ண நிர்விகாரி அப்படின்னா எந்த சதவிகிதத்திலும் எந்த ஒரு விகாரத்தின் பக்கமும் கவர்ச்சி செல்ல வேண்டாம் மற்றும் அதனுடைய வசமாகாமல் இருப்பது. ஒருவேளை கனவுல கூட எந்த விதத்திலும் விகாரத்தின் வசம் ஆகியிருக்கிறாங்க, எந்த சதவிகிதத்திலும் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னா சம்பூர்ண நிர்விகாரி அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒருவேளை தீய கனவுகளும் இருக்குது மற்றும் எண்ணத்திலும் விகாரத்தின் வசமாகி இருக்கிறாங்கன்னா விகாரத்தை விட்டு விலகியவர் இல்லை என்றுதான் சொல்வோம். அந்த மாதிரி தன்னை சம்பூர்ண தூய்மையானவராக மற்றும் நிர்விகாரியாக ஆகி கொண்டிருக்கிறீர்களா அல்லது ஆகிவிட்டீர்களா? எந்த நேரம் கடைசி வீசில் ஊதப்படுமோ அந்த நேரம் ஆவீர்களா? ஒருவேளை யாராவது வெகு காலமாக அந்த மாதிரி நிலையில நிலைத்திருக்கல அப்படின்னா அந்த மாதிரி ஆத்மாக்களின் மகிமை கூட அற்ப காலத்துக்காகத்தான் இருக்கும். கடைசியில் வேகமாக சென்று அந்த நிலையை அடைந்து விடுவோம் என்று அப்படி நினைக்காதீங்க. வெகு காலத்தின் மகிமையாக என்ன இருக்குது அதையும் நினைவில் வைத்துக்கொண்டே தன்னுடைய நிலையை மிகவும் தூய்மையானதாகவும் மிக உயர்ந்ததாகவும் ஆக்குங்க. எந்த ஒரு எண்ணத்தை உருவாக்குறீங்க மற்றும் காரியம் செய்கிறீங்க அப்படின்னா முதல்ல எப்படி உயர்ந்த பெயரோ அப்படி காரியமும் உயர்ந்ததாக இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யுங்க. ஒருவேளை பெயர் உயர்ந்தது மற்றும் காரியம் தாழ்ந்ததாக இருக்குதுன்னா என்ன ஆகும்? தன்னுடைய பெயரை கெடுத்து கொள்றீங்க. எனவே அந்த மாதிரி எந்த காரியமும் நடந்துடக்கூடாது என்ற இந்த லட்சியத்தை வைத்து அந்த மாதிரி லட்சணத்தை தன்னுள் தாரணை செய்யுங்க. எப்படி ஒருவேளை ஞானத்துக்கு புறம்பாக ஏதாவது ஒரு பொருளை ஏற்றுக்கொள்றீங்கன்னா ஞானி இல்லை அஞ்ஞானி அப்படின்னு மற்றவர்களுக்கு புரிய வைக்கிறீங்க இல்லையா? ஒருவேளை ஒரு தடவை கூட எந்த ஒரு நியமத்தை முழுமையான முறையில் கடைப்பிடிக்கல அப்படின்னா ஞானத்துக்கு விரோதமாக நடக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்படி தன்னை தானேயும் கூட அந்த மாதிரி கேளுங்க. ஒருவேளை ஏதாவது சாதாரண எண்ணத்தை உருவாக்குறீங்க அப்படின்னா மிகவும் உயர்ந்தவர் என்று கூற முடியுமா? எனவே எண்ணம் கூட சாதாரணமானதாக இருக்க வேண்டாம். எப்பொழுது எண்ணம் உயர்ந்ததாக ஆகிடுதோ பின்பு வார்த்தை மற்றும் காரியம் தானாகவே உயர்ந்ததாக ஆயிடும். அந்த மாதிரி தன்னை ஹோலியஸ்ட் அதாவது மிகவும் தூய்மையானவர், ஹையஸ்ட் அதாவது மிகவும் உயர்ந்தவர், சம்பூர்ண நிர்விகாரியாக ஆக்குங்க.
விகாரத்தினுடைய பெயர் அடையாளமே இருக்க வேண்டாம். எப்பொழுது பெயர் அடையாளமே இல்லை அப்படின்னா பின்பு காரியம் எப்படி நடக்கும்? எப்படி எதிர்காலத்தில் விகாரத்தினுடைய பெயர் அடையாளமே இருப்பதில்லை, அதே மாதிரி மிக உயர்ந்தவராகவும் மற்றும் மிகவும் தூய்மையானவராகவும் இப்பொழுதிலிருந்தே ஆக்குங்க. அப்பொழுதுதான் அநேக ஜென்மங்கள் உடன் வந்து கொண்டே இருக்கும். நல்லது. அந்த மாதிரி உயர்ந்த பெயர் மற்றும் உயர்ந்த காரியம் செய்பவர்களுக்கு நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.